Sir, sir. Radha,
சரி, வீதியில என்ன விரட்டினது போதாதுன்னு வீடு தேடி வந்திருக்கீங்களா? வீடு தேடி வந்தவங்களை விசாரிக்காம அனுப்புறது பண்பில்லைங்கிறதுக்காக இப்ப பேசுறேன். உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கிறேன்.
ராதா, நீ என்ன தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க.
இல்ல, நீங்க தான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு என் பின்னால தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கீங்க. இப்ப நான் இன்னொருத்தரோட மனைவி.
அது எனக்கு தெரியும்.
தெரிஞ்சு என்னை எதுக்காக நிழல் போல தொடர்ந்து வர்றீங்க? உங்க மனசுல ஏதோ தவறான எண்ணம் குடி புகுந்திருக்கு, அதனாலதான் என்னையே சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ராதா, நீயா என்ன இப்படி சந்தேகப்படுற? காதலிச்ச நேரத்துல கூட உங்ககிட்ட நான் கண்ணியமா நடந்துகிட்டு இருக்கேன்.
காதல் கட்டுப்பாட்டுக்கு அடங்கும் ரவி, காம அப்படி இல்லை. கண்ணியமான மனுஷனை கூட மிருகமா மாத்திடும்.
அப்படி மிருகமா மாறின ஒருத்தங்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக நான் கொலையே செஞ்சிருக்கேன். அதை மறந்துட்டியா ராதா?
மறக்கல. அதுக்கு பிரதி உபகாரமா என்கிட்ட இருந்து எதையோ எதிர்பார்க்கறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் எதிர்பார்க்கிறேன். நான் செய்த கொலைக்கு, அந்த கொலை வழக்குல உன் பேர் வெளியே வராம மறைச்சு வச்ச பெருந்தன்மைக்கு, பெத்தவங்களையே பார்த்து வெறுக்கிற அளவுக்கு கொலகாரங்கிற பேரோட ஜெயில நான் அனுபவிச்ச கொடுமைக்கு, உன் இளம பாழாக கூடாதுங்கிறதுக்காக இந்த இல்வாழ்க்கைக்கு வாழ்த்தி வழிவிட்டு நின்ன தியாகத்துக்கு நான் உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறேன் தெரியுமா? அன்பான பார்வைய, ஆறுதலான வார்த்தைய. அதுக்கு கூடவா நான் அருகதை இல்லாதவனாயிட்டேன்.
சரி, எனக்காக நீங்க செஞ்ச தியாகங்களுக்கு நான் மனப்பூர்வமா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்ன நீங்க சந்திக்கிறது இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும். நம்முடைய சந்திப்பை சமூக சந்தேக கண்ணுகளோட பார்க்க ஆரம்பிச்சுட்டா சலனமே இல்லாத என் வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சிடும். அதுக்கு நீங்க பொறுப்பாளியாடாதீங்க. தயவு செஞ்சு போயிடுங்க, பிளீஸ், தயவு செஞ்சு போயிடுங்க.
போறேன் ராதா, போறேன். ஆனா போறதுக்கு முன்னால உங்ககிட்ட ஒரு சின்ன அன்பளிப்பை எதிர்பார்க்கிறேன். கூந்தல்ல வச்சிருக்கே அந்த ஊதாப்பூ, அதை ஓ நினைவா எனக்கு கொடுக்க முடியுமா?
இது இன்னைக்கு மலர்ந்து நாளைக்கு வாடி போறது ரவி. இது எப்படி என்ன நினைவா வச்சுக்க முடியும்?
கருகி போன நம்ம காதலுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கட்டுமே.
ரவி, காதல் மட்டும் இல்ல, அந்த நினைவுகளும் கருகி போகணும். அப்பதான் நாம நிம்மதியா இருக்க முடியும்.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனா என் உள்ளத்துல காதல் மனம் பரப்பின இந்த ஊதாப்பு எப்பவும் என் நினைவுல கண் சுமிட்டிக்கிட்டே இருக்கு. அதை என்னால மறக்கவே முடியல.
இப்ப அந்த ஊதாப்பு ஒரு தெய்வத்தோட சன்னிதானத்தை அலங்கரிச்சுட்டு இருக்கு. அதை எடுக்கவோ முகரவோ உங்களால முடியாது. நீங்க அதை மறந்துறதான் நியாயம்.
மறக்க முடியலையே ராதா, மறக்க முடியலையே அந்த ராம்நகர் நிகழ்ச்சிகளை.
சரி, அதெல்லாம் மறுபடியும் என்ன ஞாபகப்படுத்தாதீங்க. அந்த சம்பவங்கள் எல்லாம் மறக்கிறதுக்காக நான் உணர்ச்சிகளோட போராடி இருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா இருக்கேன்.
ராதா, உன் நிம்மதியை நான் கெடுக்கவே மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமே நிச்சயமா நான் குறுக்கிட மாட்டேன். உன் ஹஸ்பண்ட் பேர் தானே சுந்தரம்? லக்கி சாப். இந்த லெட்டரை அவர்கிட்ட கொடுத்துரு. சொப்னா அவசரமா பெங்களூர் போக வேண்டியிருந்தது. அவங்க சார்பில் இதை நான் கொண்டு வந்தேன்.
சொப்னாவா? அவ யாரு?
என்னுடைய சோகங்களுக்கு அவங்க ஒரு சுமை தாங்கி. அவங்க நட்பு நொந்து போன என் இதயத்துக்கு நோய் தீக்கிற மருந்து. நான் வரேன்.
டிராபிக்க கூட கவனிக்காம பைத்தியக்கார மாதிரி ரோட்டு நடந்து போய்கிட்டு இருந்தியே, உனக்கு என்னடா ஆச்சு?
இன்னும் என்னடா ஆகணும்? எந்த ராதாவுக்காக நான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்தேனோ அவன் என் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டானா?
அவன் சொன்னதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
என்னடா அப்படி சொல்ற? அவ என் காதலி,
அவ வேறொருத்தருடைய மனைவி.
ராதாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? விஸ்வம், காலம் பூரா எனக்கா காத்திருப்பேன்னு சொன்னாளேடா. இந்த இழப்ப நான் எப்படிடா தாங்கிப்பேன்?
உனக்காக காத்திருப்பேன்னு சொன்னவள வற்புறுத்தி கல்யாணம் செய்யறதுக்கு தூண்டினதே நீதானடா.
ஆயுள் பூரா கைதியா இருக்க போறேன்னு நினைச்சு அப்படி சொன்னேன். 6 வருஷத்திலேயே வெளியே வந்துருவேன் தெரிஞ்சிருந்தா அப்படி சொல்லியிருக்கவே மாட்டேன்டா.
விதியோட விளையாட்டுகள் அதுவும் ஒண்ணு. அதுக்காக நீ வேதனைப்படுறதுல அர்த்தமே இல்லை. சரி, இனிமே நீ அவளை நினைக்கிறது
தப்புதான் விஸ்வம், தப்புதான். அது எனக்கு தெரியாம இல்லை. என் இதயத்துல இன்னசியா இருந்த நாதம் இப்ப வேற எங்கேயோ ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அது ஸ்ருதி குலைஞ்ச சோககீதமா மாற நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனா தூரம் இருந்தாவது அந்த நாதத்தை கேட்டு என் வேதனையை தணிச்சுக்க கூடவா எனக்கு உரிமை இல்லை. உள்ள கோவில்ல தெய்வமா ஆராதிச்ச அந்த அன்பு உருவத்தை தூரம் நின்று தரிசிக்கிற பாக்கியம் கூடவா இந்த பாவிக்க கூடாதுங்கிறேன்.
ரவி, நீ புனர்ஜென்மம் எடுத்திருக்க, அதுக்கு தகுந்த மாதிரி உன்னை மாத்திக்கணும்பா.
முயற்சிக்கிறேன்.
எங்கடா போற?
ஹோட்டல் ரூமுக்கு.
இவ்வளவு பெரிய வீடு இருக்கும்போது நீ ஏன்டா ஹோட்டல்ல தங்கணும்? மாசத்துல பாதி நாள் நான் டூர்லயே இருப்பேன், நீ இங்கே தங்கலாம். என்னடா யோசிக்கிற?
அண்ணா, இன்னைக்கு உன்னோட நினைவு நாள். உன்னை ஒரு பாவி கொன்னுட்டான். அந்த அதிர்ச்சி தாங்காம அம்மாவும் போயிட்டாங்க. ஆனா நான் தெரு தெருவா அலைஞ்சு வயிற வளர்க்கிறேன். உன்னோட தங்கச்சி சிறப்பா வாழணும்னு கனவு கண்டியே, நம்ம குடும்பத்தையே நாசமாகிட்டு அந்த பாவி மட்டும் இப்ப என் கண்ணுல பட்டா அவன் அப்படியே.
மீனா, அந்த பாவி இங்கதாம்மா இருக்கேன்.
அட பாவி, நீயா எங்க குடும்பத்தையே நிர்மூலமாகிட்டு எந்த முகத்தோட இங்க வந்த? இவ மட்டும் மிஞ்சி இருக்காளே, இவளையும் கொன்னுடுவாங்க வந்தியா?
அப்படி எல்லாம் சொல்லாத.
உன்னை இப்போ ஒண்ணு
இந்த பாவி உயிர் போற வரைக்கும் அடி மீனா.
ஏன் மீனா நிறுத்திட்டேன்? அடி மீனா, அடி. இப்பதான் என் ஆத்மாவே அடிபட்டதா நான் உணர்றேன். உன் ஆத்திரம் தீர வரைக்கும் அடி மீனா. சசியை கொன்னதுக்கு என் உயிரை பறிக்கிறது தான் சரின்னு நினைச்சா அது செய் மீனா. என்னை அடிச்சே கொன்னுடு மீனா, அடிச்சே கொன்னுடு. சசி எனக்கு உயிருக்கு உயிரான நண்பன். அவனை நான் வேணும்னு கொல்லல. ஒரு பெண்ணுடைய கற்பை களங்கப்படுத்த துணிஞ்சான். அதை தடுக்க போன என்ன தாக்கினா. திருப்பி அடிச்சப்ப எதிர்பாராத விதமா அவன் உயிர் போயிடுச்சு. அவனுடைய முடிவுக்கு விதி என்ன கருவியாக்கிடுச்சு. இதுதான் உண்மை. என்ன நம்பு மீனா, என்ன நம்பு, என்ன மன்னிச்சு.
இல்லைங்க இல்லைங்க, உண்மை தெரியாம நான் தான் உங்களை கண்டபடியே அடிச்சுட்டேன். நீங்க தான் என்ன மன்னிக்கணும்.
மீனா,
கொஞ்சம் இருங்க. இந்தாங்க, இந்த மோர் சாப்பிடுங்க.
மீனா, நான் செஞ்ச தவறுக்கு பிராயச்சித்தமா என் வாழ்நாள் பூரா நான் உன்னை காப்பாத்துறேன். அதுக்கு நீ சரின்னு சொல்லுவியா?
சரி.
நான் வரேன், நான் வரேன் மீனா.